ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை வாரமலரில் செப்டம்பர் 2024 திரு கரு நாகராஜன் அவர்கள் எழுதினது. கதையோட பெயர் உயிர் கொடுத்த உறவு. தாய் பாசம் என்பது எப்போதுமே உயிர்ப்போடு இருக்கிற ஒரு விஷயம்னு எடுத்து காட்டுற ஒரு கதை. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக உயிர் கொடுத்த உறவு. உங்களை டாக்டர் உள்ளே வர சொல்கிறாருங்க என கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் நர்ஸ். டாக்டரின் அழைப்பிற்காக தான் அரை மணி நேரமாக அங்கே காத்திருந்தனர் கண்ணனும் கவிதாவும். தங்கள் அன்பு மகள் காவ்யாவுக்கு நேற்று நடைபெற்ற சோதனைகளின் முடிவு பற்றி டாக்டர் என்ன கூறப்போகிறாரோ என்ற பதற்றம் இருவரிடமும் காணப்பட்டது. தன் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் மனமுருக வேண்டினாள் கவிதா. எந்த முடிவையும் ஏற்கத்தானே வேண்டும் என்ற தெளிவுடன் இருந்தான் கண்ணன். தயக்கத்துடனும் தடுமாற்றத்துடனும் டாக்டர் அறைக்குள் அவர்கள் நுழைந்து அவருக்கு வணக்கம் தெரிவித்தனர். வாங்க உட்காருங்க என்று இருக்கைகளை காட்டினார் டாக்டர். அவரது முகக்குறிப்பு எச்சரிக்கைக்கான முன் அறிவிப்பு போல் இருந்தது. சொல்றதுக்கு சிரமமாதாம்மா இருக்கு, ஆனால் ஒரு டாக்டருங்கிற முறையில் உண்மையை சொல்ல வேண்டியது என் கடமை. டாக்டர், நீங்கள் சொல்கிறத பார்த்தா. அதற்கு மேல் கவிதாவால் பேச முடியவில்லை. பரவாயில்ல டாக்டர், எதுனாலும் சொல்லுங்க, பரவாயில்ல என வேதனையை வெளிக்காட்டாமல் தைரியமாக கூறினான் கண்ணன். ஓகே, உங்கள் பொண்ணுக்கு ரெண்டு கிட்னியுமே பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஒரு கிட்னி முழுசும் பாதிக்கப்பட்டதால் அதை உடனே எடுத்துட்டு வேற கிட்னி பொருத்தணும். அடுத்த கிட்னியை இப்போ மாற்ற வேண்டியதில்லை. அடக்கடவுளே, நான் பயந்தது மாதிரி ஆகிப்போச்சே என அழத் துவங்கினாள் கவிதா. கவலைப்படாதீங்கம்மா, பாதிக்கப்பட்ட கிட்னியை எடுத்துட்டாலும் உங்கள் பொண்ணு நல்லா இருப்பாங்க. ஆனால் அவங்களால முன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது. அறுவை சிகிச்சையை உடனே செய்யணுமா டாக்டர்? ஆதங்கத்துடன் கேட்டான் கண்ணன். எவ்வளவு சீக்கிரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதுக்குள்ளே kidney கிடைக்கணும். சொந்தத்தில் ஏற்பாடு செய்ய முடிஞ்சால் நல்லது. கண்டிப்பாக ஏற்பாடு செய்கிறோம் டாக்டர். விரைவிலேயே உங்களை சந்திக்கிறோம். வரோம் டாக்டர் என்று மீண்டும் வணங்கினான் கண்ணன். அழுது கொண்டே நின்ற கவிதாவை பார்த்து, கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், தைரியமாக போய் வாங்க. ஆறுதல் கூறிய டாக்டருக்கு நன்றி கூறி வெளியில் வந்தாள் கவிதா. என்றாலும் இன்னும் அவள் அதிர்ச்சியிலிருந்து விடுபடவில்லை. என்னங்க டாக்டர் இப்படி சொல்லிட்டாரு? அவர் உண்மையைத்தானே சொல்லியிருக்காரு. நாம் அதை ஏற்றுக்கத்தான் வேணும். மேலே என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
என் பொண்ணுக்கிட்ட எப்படிங்க இந்த விஷயத்த சொல்லுறது? அவள் கண்கள் கலங்கின. தெளிவான பொண்ணுமா நம்ம காவ்யா, அவ சரியா புரிஞ்சுக்குவா. நீ அதை நினச்சி கவலைப்படாத. சரி வா போகலாம், ஆறுதல் கூறினான் கண்ணன். பின்பு இருவரும் வீட்டிற்கு புறப்பட்டனர். அவர்கள் வீட்டின் செல்ல பெண் காவ்யா. கவிதாவுக்கும் கண்ணனுக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் பிள்ளை இல்லாத நிலையில் அந்த வீட்டு தேவதையாக தோன்றியவள். அதனால் தெய்வம் தந்த வரமாக மகளை எண்ணி வளர்த்தனர் இருவரும். படிப்பில் மட்டுமின்றி பேச்சு, பாட்டு, நடனம் மற்றும் விளையாட்டு என அனைத்திலும் முதல் மாணவி அவள்தான். தற்போது ஆங்கில இலக்கியம் 3ஆம் ஆண்டு படிக்கும் அவளுக்கு ஐஏஎஸ் கனவும் உண்டு. அவள் படிக்கும் மகளிர் கல்லூரியில் கிரிக்கெட் டீம் கேப்டன் அவள்தான். சில மாதங்களுக்கு முன் நடந்த கிரிக்கெட் மேட்சின் போது எதிர் திசையிலிருந்து வீசிய பந்து அடிபட்டதில் அவள் kidney பாதிப்புக்கு உள்ளானது. ஆரம்பத்தில் ஒன்றும் பெரிதாக பாதிப்பு தெரியவில்லை. பின்புதான் அதன் விளைவு தெரிய வந்தது. துவக்கத்தில் செய்த மருத்துவ சிகிச்சைகளால் தற்காலிக பயன்களே தெரிந்தன. பின்பு kidney சிகிச்சை நிபுணரிடம் காட்டி அவர் பல பரிசோதனைகள் செய்த பின்புதான் உண்மை நிலை அறிய முடிந்தது. சோதனைகளின் போதே தன் உடல்நிலை பற்றி ஓரளவு தெரிந்ததால் என்ன நடக்கும் என்பதையும் அறிந்து அதற்கேற்ற மன உறுதியுடன் இருந்தாள் கவிதா. என்னம்மா, டாக்டர் என்ன சொன்னார்? கல்லூரியிலிருந்து வீட்டிற்குள் நுழையும் போதே கேட்டாள் காவ்யா. வந்ததுமே கேட்க ஆரம்பிச்சிட்டியா? என் உடம்பை பற்றி அக்கறை எனக்கு இருக்காதாம்மா? நல்லா கேட்டேன். பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஒரே ஒரு ஆப்ரேஷன் தான் செய்யணுமா, சமாளிப்பது போல் கூறினான் கண்ணன். ஆப்ரேஷன்னா மாற்று kidney பொருத்துவது தானே டாடி? அது எப்படி உனக்கு தெரியும்? டாக்டரை பார்த்து கேட்டியா? பதற்றத்துடன் கேட்டாள் கவிதா. நேற்று சோதனைகள் நடந்த போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் சொல்கிறேன். உனக்கு அதை பற்றி பயமா இல்லையாம்மா? தயக்கத்துடன் கேட்டாள் கவிதா. இதில் பயப்படுறதுக்கு என்னம்மா இருக்குது? செய்ய வேண்டியதை செஞ்சுதானே ஆகணும் என உறுதியுடன் கூறினாள் காவ்யா. அதில் கண்ணனின் சிறு வயது தெரிந்தது. உன்னோட தெளிவும் துணிவுக்கும் யாருக்கும் வராதும்மா, பெருமிதத்துடன் கூறினான் கண்ணன். Thanks daddy, நீங்கள் கிட்னிக்கு ஏற்பாடு பண்ணுங்க, தேவைப்படும் போது லீவ் போட்டுக்கிறேன், சிரித்தபடி தன் அறைக்கு சென்றாள் காவ்யா. எவ்வளவு சீக்கிரம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னார். kidney கிடைக்கணுமே என கவலையுடன் மனைவியை பார்த்தான் கண்ணன். என்னங்க இது, நான் தரேங்க என் கிட்னியை. அம்மாவோட kidney நிச்சயம் பொண்ணுக்கு பொருந்தும், உற்சாகமுடன் கூறினாள் கவிதா. பொருந்தும் தான், ஆனால் நீங்கள் எதையும் யோசிக்க வேணாம். என் உள் மனசு சொல்லுது நல்லது நடக்கும்னு. நாளைக்கே ஆஸ்பத்திரிக்கு போவோம் வாங்க.
நீ ஏன் இவ்வளவு தூரம் துணிஞ்சு முடிவெடுக்கும்போது நான் மறுக்கவா போகிறேன்? கவிதாவை நினைத்து பெருமைப்பட்டான் கண்ணன். கவிதா நினைத்தபடியே நடந்தது. மருத்துவ பரிசோதனை செய்ததில் கவிதாவின் kidney காவ்யாவிற்கு பொருந்தியது. உடனே அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து காவ்யாவுக்கு மாற்று kidney பொருத்தப்பட்டது. தன் ஒரு kidney எடுக்கப்பட்டதை பற்றி கவலைப்படாமல் அன்பு மகள் புது பிறவி எடுக்க உதவியதை நினைத்து மகிழ்ந்தாள் கவிதா. பக்கத்து ஊரிலிருந்த கவிதாவின் தங்கை வந்து வேண்டிய உதவிகளை செய்தாள். சில வாரங்களிலேயே உடல் தேறினாள் கவிதா. பழையபடி வீட்டு வேலைகளை பார்க்க துவங்கிவிட்டதால் தங்கையை அவள் ஊருக்கு அனுப்பிவிட்டாள். காவ்யா குணமடைய மேலும் சில வாரங்கள் ஆகின. இப்போது அவளும் கல்லூரிக்கு செல்ல துவங்கிவிட்டாள். இன்னும் சில மாதங்கள் கழித்து விளையாட்டில் ஈடுபடுமாறு கூறினார் டாக்டர். அதனால் கிரிக்கெட் மேட்சுகளில் பங்கேற்பாளராக இல்லாமல் பார்வையாளராக இடம்பெற்று அணிக்கு ஆலோசனை வழங்கினாள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாலை பக்கத்து தெருவில் உள்ள தன் தோழியுடன் தவறாமல் அம்மன் கோவிலுக்கு செல்வாள் காவ்யா. அன்றும் அப்படித்தான் சென்றாள். அம்மனை வழிபட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது தோழியின் அம்மா உடனே வருமாறு அவளை மொபைல் போனில் அழைத்ததால் அவள் சென்று விட்டாள். பிரகாரம் வலம் வந்த பின் அம்மன் சன்னதிக்கு முன்புறம் உள்ள மேடையில் சிறிது நேரம் அமர்ந்தாள் காவ்யா. காவ்யாவிற்கு பின்பக்கத்தில் அவர்கள் தெருவில் இருக்கும் ஒரு பாட்டியும் இளம்பெண் ஒருத்தியும் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தனர். ஏதோ பேசுகின்றனர் என்றுதான் முதலில் நினைத்தாள். பேச்சின் இடையே கண்ணன், கவிதா என்றெல்லாம் கூறியதால் நம் வீட்டு பிரச்சனையா இருக்குமோ என்ற சந்தேகத்தில் அவர்கள் பேச்சை மெல்ல கவனிக்கத் தொடங்கினாள் காவ்யா. அவள் நினைத்தது சரியாக இருந்ததுடன் அவள் நினைத்தே பார்த்திராத அதிர்ச்சி தரும் தகவலும் பாட்டியிடமிருந்து வெளிப்பட்டது. காவ்யாவிற்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. வேகமாக அவள் வீட்டை அடைந்தாள். வீட்டின் கதவை திறந்த காவ்யா சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த கவிதாவை பார்த்தாள். ஓவென்று அவளை கட்டிப்பிடித்து அழவேண்டும் போல் இருந்தது. உணர்ச்சியை கட்டுப்படுத்தி கவிதாவின் அருகில் சென்று அமர்ந்தாள். தன் இரு கைகளாலும் கவிதாவின் இரு கன்னங்களையும் பிடித்து அம்மா என்று அழைத்த போதே காவ்யாவின் கண்கள் கலங்கின. என்னடா என்னமோ புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற? ஆமாம்மா, என்னோட புது அம்மாவை தான் இப்போ நான் பார்க்குறேன். என்ன என்னமோ புதிர் போட்டு பேசுகிறா போல இருக்கு. அம்மா, கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு kidney கொடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அவள் மன உறுத்தல் கேள்வியாக வெளிப்பட்டது. பெத்த பொண்ணுக்கு அம்மா கொடுக்கறதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
பெத்த பொண்ணுக்கு தரலாம், ஆனால் தத்து பொண்ணுக்கு தர்றது ஆச்சரியம் இல்லையா? காவ்யா கூறியதை கேட்டதும் தலையில் இடி விழுந்தது போல் உணர்ந்தாள் கவிதா. எந்த உண்மை அவளுக்கு தெரியவே கூடாது என்று நினைத்தாளோ அது நடந்தே விட்டது. அது அது உனக்கு எப்படி தெரிஞ்சது என்று பதற்றத்துடன் கேட்டாள் கவிதா. கோவிலில் நம்ம தெரு பாட்டி மற்றொரு பெண்ணிடம் நம் குடும்ப விஷயத்தை பற்றி பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அவங்க என்னை பற்றியும் சொன்னாங்க அந்த பொண்ணுக்கிட்ட. ஆமாம்மா, எனக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை, அதை எடுத்துட்டோம். இனிமே குழந்தையே பிறக்க வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்சப்புறம்தான் உன்னை தத்து எடுத்தோம். உனக்கு தெரிய வேணாம்னு நினச்சோம். ஆனால் என்னம்மா, நான் எப்பவும் உங்கள் பொண்ணு தான். உண்மையை தெரிஞ்ச பிறகு உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு அதிக பாசம்தான் ஏற்படுது. ஒரு தாய் குழந்தை கருவில் இருக்கும்போதே உயிர் கொடுப்பாளாம். அம்மா, நான் இப்போ உயிராக இருக்க நீங்கள் தானே காரணம். அப்படி பார்த்தா நம்ம உறவும் இரத்த சம்பந்தப்பட்டது தானே. அதில் என்னடா சந்தேகம் என்று கூறி காவ்யாவை மார்போடு அணைத்து கொண்டாள் கவிதா. அப்போது காவ்யாவை வயிற்றில் சுமந்தது போன்ற சுகமான அனுபவத்தை உணர்ந்தாள். கலங்கி நின்றாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது உயிர் கொடுத்த உறவு? தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படிங்கிறது வெறும் இரத்த பந்தத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. எந்த நிலையிலையும் தாய் அன்பு மாறவே மாறாது அப்படிங்கிறத அழகாக காமிச்சிருக்கிற கதை இல்லையா அது? என்னை போலவே உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, எல்லார்கிட்டேயும் அன்பாக இருங்க. பாய்.